அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பெரிய புராணத்தை பற்றியும் பெரிய புராணத்தை எழுதிய சேக்கிழார் பத்தின முக்கியமான வினாக்களை பார்க்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோல நம்ம பெரிய புராணத்தை பத்தின முக்கிய வினாக்களையும் பெரிய புராணத்தை எழுதிய சேக்கிழார் பத்தின முக்கியமான வினாக்களையும் பார்க்க இருக்கிறோம். முதல் கேள்வி, பெரிய புராணத்தை இயற்றியவர் யார்? பெரிய புராணத்தை இயற்றியவர் யார்? சேக்கிழார். பெரிய புராணம் இயற்றப்பட்ட காலம் என்ன? எந்த ஆண்டு பெரிய புராணமானது இயற்றப்பட்டது? கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு. பெரிய புராணம் பெரிய புராணத்தில் யாருடைய வரலாறு முழுவதுமாக உள்ளது? யாருடைய வரலாறு முழுவதுமாக உள்ளது? பெரிய புராணத்தில் சிவனடியார்களான அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறு முழுவதுமாக உள்ளது. தமிழ்நாட்டின் சொந்த காப்பியம் என அழைக்கப்படும் நூல் எது? தமிழ்நாட்டின் சொந்த காப்பியம் என அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை எழுதியவர் யார்? திருத்தொண்டர் தொகை என்னும் நூலை எழுதியவர் சுந்தரர். அடுத்த கேள்வி, திருத்தொண்டர் திருவந்தாதி திருத்தொண்டர் திருவந்தாதி என்னும் நூலை எழுதியவர் யார்? நம்பியாண்டார் நம்பி. திருத்தொண்டர் தொகை மற்றும் திருத்தொண்டர் திருவந்தாதி இரண்டையும் ஆதாரமாக கொண்டு தோன்றிய வழிநூல் என்ன? இரண்டையும் ஆதாரமாக கொண்டு தோன்றிய வழிநூல் பெரிய புராணம். பெரிய புராணம் இரண்டு காண்டங்களும் பதிமூன்று சரு சதக்கங்களும் நான்காயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு பாடல்களும் உள்ளன பெரிய புராணத்துல. அடுத்தது, பெரிய புராணம் பனிரெண்டு திருமுறைகளில் எத்தனாவது திருமுறையாக சேர்க்கப்பட்டுள்ளது? பெரிய புராணமானது பனிரெண்டு திருமுறை எத்தனாவது திருமுறையாக சேர்க்கப்பட்டுள்ளது? பனிரெண்டாவது திருமுறையாகத்தான் சேர்க்கப்பட்டுள்ளது. பெரிய புராணத்திற்கு முதன் முதலாக வைக்கப்பட்ட பெயர் என்ன? பெரிய புராணத்திற்கு முதன் முதலாக வைக்கப்பட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். சேக்கிழார் அவர்கள் எங்கு பிறந்தார்? சேக்கிழார் அவர்கள் எங்கு பிறந்தார்? தொண்டை நாட்டில் உள்ள புலியூர் கோட்டத்தில் குன்றத்தூரில் பிறந்தார் சேக்கிழார். சேக்கிழாரின் இயற்பெயர் என்ன? சேக்கிழாரின் இயற்பெயர் அருண்மொழி தேவர். சரிங்களா? சேக்கிழாருக்கு சேக்கிழாருக்கு உத்தம சோழ பல்லவராயன் என்னும் உத்தம சோழ பல்லவராயன் என்னும் பட்டமளித்து பாராட்டியவர் யார்? சேக்கிழாருக்கு உத்தம சோழ பல்லவராயன் எனும் பட்டமளித்து பாராட்டியவர் யார்? சோழ நாட்டை ஆண்ட இரண்டாம் குலோத்துங்க சோழன் தான் உத்தம சோழ பல்லவராயன் அப்படிங்கிற பட்டம் அளித்து அவரை பாராட்டுறார். சேக்கிழார் யாருடைய அமைச்சரவையில் முதலமைச்சராக திகழ்ந்தார்? சேக்கிழார் யாருடைய அமைச்சரவையில் முதலமைச்சராக திகழ்ந்தார் பார்க்கும்போது இரண்டாம் குலோத்துங்க சோழன் அமைச்சரவையில் முதலமைச்சராக திகழ்ந்தார். அடுத்த கேள்வி பார்க்கலாம். பதினைந்தாவது கேள்வி, சேக்கிழாரை சிறப்பித்து சேக்கிழார் புராணம் இயற்றியவர் யார்? சேக்கிழாரை சிறப்பித்து சேக்கிழார் புராணம் எழுதினவர் யார்? உமாபதி சிவாச்சியார். சேக்கிழார் பிள்ளை தமிழை பாடியவர் யார்? சேக்கிழார் பிள்ளை தமிழை பாடியவர் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை.
சேக்கிழார் தனது நூல்களுக்கு வைத்த பெயர் என்ன? சேக்கிழார் தனது நூல்களுக்கு வைத்த பெயர், தனது நூல் எழுதுறாரு, முதன் முதலா எழுதி முடிக்கிறாரு. அந்த நூலுக்கு முதன் முதலா எழுதி முடிச்ச நூலுக்கு இவர் வைத்த பெயர் திருத்தொண்டர் புராணம். அதற்கு பின்னாடிதான் இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் ஒன்பது தொகையடியார்களுடைய வரலாறும் இருப்பதன் பொருட்டு இதற்கு பெரிய புராணம் என்று பின்னர் பெயர் மாற்றப்படுகிறது. பெரிய புராணம் அரங்கேற்றப்பட்ட இடம் என்ன? பெரிய புராணம் அரங்கேற்றம் செய்யப்பட்ட இடம் தில்லை. அடுத்தது, பெரிய புராணம் பாடியமையால் சேக்கிழாருக்கு அளிக்கப்பட்ட பட்ட பெயர் என்ன? பெரிய புராணத்தை பாடியமா சேக்கிழாருக்கு அளிக்கப்பட்ட பட்ட பெயர் என்ன? தொண்டர் சீர் பரவுவார். தொண்டர் சீர் பரவுவார். தில்லை நடராச பெருமான் உலகெல்லாம் என்று அடியெடுத்து கொடுக்க பாடப்பெற்ற நூல்தான் பெரிய புராணம். தில்லை நடராச பெருமான், பெருமான் இல்ல நடராச பெருமான் உலகெல்லாம் அடியெடுத்து கொடுக்க, உலகெல்லாம் என்ற வார்த்தையை வார்த்தையை கொடுக்க இவர் வந்து பெரிய புராணத்தை பாடி முடித்ததாக கூறுவர். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம். உலகம், உயிர், கடவுள் இந்த மூன்றையும் ஒன்னா காட்டக்கூடிய ஒரு காவியம்தான் பெரிய புராணம் என்று கூறியவர் திரு வி கா அவர்கள். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவு யார்? பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவு சேக்கிழார். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவு சேக்கிழார் என்று யார் கூறியது? இந்த லைனை கூறியவர் யார்? மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு முக்கியமான தமிழ் பாடத்தோடு அதனான முக்கியமான வினாக்களோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.